SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 3/8/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆடி மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை சதுர்த்தசி திதி மாலை 3:51 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை அமாவாசை திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா புனர்பூசம் நட்சத்திரம் பகல் 11:57 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பூசம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வஜ்ரம் அப்படிங்கிற ஒரு நாம யோகம் பகல் 10:56 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து சித்தி அப்படிங்கிற ஒரு நாமயோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு சகுனி அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறத கொடுத்துருப்பா. ஆடி 18 இல்லையா, இதை வந்து ஆடிப்பெருக்கு அப்படிங்கிற பெயரில் சொல்லுவார். இந்த ஆடிப்பெருக்கு நாளன்று எல்லோரும் காவேரியில் போய் ஸ்நானம் பண்ணிட்டு அந்த திருமாங்கல்ய சரட்டினை மாற்றிக்கொள்வார்கள். இதுபோக அந்த காவேரி அன்னைக்கு நன்றி செலுத்தும் விதமாக அங்கே பூஜைகளை மேற்கொள்வார்கள். இத்தோடு இன்றைய தினத்திலே பஞ்சாங்கத்தில் பார்த்தோம்னா போதாயன அமாவாசை அப்படிங்கிறத கொடுத்துருப்பா. அதாவது இந்த போதாயன சூத்திரம் மற்றும் காத்தியாயன சூத்திரத்தை பின்பற்றுபவர்களுக்கு இன்றைய தினமே அந்த அமாவாசை அந்த தர்ப்பணாதிகளை செய்துவிட வேண்டியது என்பதற்காக நினைவூட்டுகிறோம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 5:58 சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:31, சந்திர அஸ்தமனம் என்பது மாலை 5:49, சந்திர உதயம் என்பது அதிகாலை 5:35 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:26 முதல் 5:58 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது காலை 9:06 முதல் பகல் 10:40 வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் 1:49 முதல் 3:23 வரையிலும், குளிகை காலம் என்பது காலை 5:58 முதல் 7:32 வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு 1:40 கொடுத்துருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு கிழக்கே சூலம் காலை 9:19 வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அறிந்துவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா.
இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு சனிக்கிழமை நாளுமே நம்ம மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற தலைப்பில் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, கர்ப்பப்பை பிரச்சனைக்கு எந்த கிரகம் காரணமாக அமைகிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இது இன்னைய தேதியில் பார்த்தோம்னா ரொம்ப முக்கியமான, அதாவது பெண்கள், பெரும்பாலான பெண்கள் பாதிக்கப்படக்கூடிய ஒரு பிரச்சனையாகவே அமைந்திருக்கிறது. அந்த நாளில் பார்த்தோம்னா யாரோ ஒருத்தருக்கு தான் இந்த யூட்ரஸ் அப்படிங்கிறது ப்ராப்ளம், சர்ஜரி பண்ணி ரிமூவ் பண்ணிட்டா அப்படின்னு சொன்னால், ஆனால் இன்னைக்கு பார்த்தோம்னா பெரும்பாலான பெண்களுக்கு யூட்ரஸ் ரிமூவ் பண்ணிட்டா அப்படின்னு சொல்கிறா. அதுவும் அந்த 40 வயதிலே இருக்கிறவங்களை பார்த்தோம்னா, அதுவும் அந்த மெனோபாஸ் அப்படிங்கிற இந்த பீரியட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே அவர்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லோருமே இந்த கர்ப்பப்பை பிரச்சனைக்கு உள்ளாகி வருகிறார்கள். இதற்கான காரணம் என்ன, எந்த கிரகம் இதற்கு காரணியாக அமைகிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதாவது கர்ப்பப்பை அப்படின்னு சொன்னாலே மெடிக்கல் அஸ்ட்ராலஜிக்கலி பார்க்கும் பொழுது லக்ன பாவத்திலிருந்து 5ஆம் பாவம்னு சொல்லுவார். இந்த 5ஆம் பாவம் தான் புத்திரஸ்தானம் அப்படிங்கிறதையும் சொல்றா. அதுதான் கர்ப்பப்பையை பற்றியும் பேசுகிறது. இது போக கிரகம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா நம்ம மாத்ருகாரகன்னு யாரை சொல்லுவோம்? சந்திரனை சொல்லுவோம் அல்லவா? இந்த சந்திரன் தான் பெரும்பாலும் இந்த கர்ப்பப்பை பிரச்சனைக்கு காரணகர்த்தாவாக அமைகிறது அப்படிங்கிறது மெடிக்கல் அஸ்ட்ராலஜிக்கலி ட்ரை பண்ணி இந்த ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கா. இதில் எதில் சார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு ஆய்வு அப்படிங்கிறத மேற்கொள்ளும் பொழுது இயற்கையாகவே அவர்களுக்கு அந்த கர்ப்பப்பை பிரச்சனை அப்படிங்கிறது வரும்பொழுது பார்த்தோம்னா இவர்கள் அனைவருமே கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு நடக்கக்கூடிய சம்பவங்களாகட்டும் அல்லது அடிக்கடி தனிமையிலே தங்களுடைய அந்த காலத்தை கழிப்பவர்களாக இருந்தாலும் சரி, மன உளைச்சல் என்பது ஒரு பிரதானமான காரணியாக அமைந்து விடுகிறது அப்படின்னு சொல்றார். அப்போ அவங்க ஜாதகத்தெல்லாம் பார்த்தோம்னா சந்திரன் என்கின்ற கிரகமானது பலமிழந்து காணப்படுகிறதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினும் அங்கே வர்றது. நிறைய பேர் பார்த்தோம்னா ஏன் ஈவன் கடகராசியில இருக்கிறவாளுக்கு கூட இந்த கர்ப்பப்பை அப்படிங்கிறத ரிமூவ் பண்ணிடுறா. ஆனால் கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை சந்திரன் என்பவர் சொந்த வீட்டிலே ஆட்சி பலத்துடன் தான் அமர்ந்திருப்பார். ஆனால் அங்கே எங்கே டிஸ்டர்ப் ஆயிருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒன்று அந்த சந்திரன் என்ன சாரத்தில் வாங்கிட்டு இருக்காருன்னு பார்க்கணும், அந்த கிரகமானது எப்படி டிஸ்டர்ப் ஆயிருக்குங்கிறத பார்க்கணும். அதே மாதிரி ஒரு ராகுவோடு இணைந்தோ அல்லது கேத்துவோடு இணைந்தோ அல்லது இந்த ராகு கேத்துக்கள் சந்திரனுடைய சாரம் பெற்று அமர்ந்திருந்தாலும் அவர்கள் ஒரு 8ஆம் பாவத்திலே அமர்ந்திருந்தாலும் இது போன்ற தொல்லைகளுக்கு இந்த பெண்கள் ஆளாகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியும் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கா. ஆனால் இதில் எல்லாருமே பண்ணுற தப்பு என்ன தெரியுமா?
ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் உடனே அதை ரிமூவ் பண்ணிடணும், இம்மீடியட் ரிலீஃப் அப்படிங்கிறத தான் தேடிட்டு இருக்காளே தவிர இறைவனுக்கு தெரியாதா அப்படிங்கிறத பார்க்கணும் இல்லையா? அதாவது இவாள்லாம் கர்ப்பப்பைன்னா எதுக்காக நினச்சிட்டு இருக்கான்னா குழந்தை பெற்றுக்கிறதுக்கு மட்டும்தானே, குழந்தை பிறந்த உடனேயே அதை ரிமூவ் பண்ணிட்டா தப்பில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவிற்குள் எல்லோரும் வந்து விடுகிறார்கள். அந்த மாதிரி அது இயற்கையாகவே அது காணாமல் போயிடணும்னு சொன்னால் ஆண்டவனாகவே அதுவாக அழிந்து போகக்கூடிய தன்மையை கொடுத்திருப்பார் அல்லவா? அதனை விடுத்து அது பெண்களுடைய உடம்பிலே இருக்க வேண்டும் என்று வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு என்ன காரணம்ங்கிறத பார்க்கணும் இல்லையா? அதுதான் அவர்களுடைய உடம்பிலே பலத்தினை தருகிறது. அந்த மாதிரி கர்ப்பப்பை ரிமூவ் பண்ணிட்டா அப்படின்னு சொன்னாலே அவர்கள் அனைவருமே பலவீனப்பட்டு விடுகிறார்கள். சார், இதற்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்ம மனோகாரகன் சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டோம் இல்லையா? அந்த மனதினை வலுப்படுத்துகின்ற அந்த பயிற்சியில இந்த பெண்கள் ஈடுபட்டாலே போதுமானது. தியானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு, யோகாங்கிற ஒரு விஷயம் இருக்கு, மனதினை ஒருமுகப்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு, மூச்சு பயிற்சின்னு சொல்றா இல்லையா? இந்த மூச்சு பயிற்சியின் மூலமாக கூட இந்த கர்ப்பப்பை பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும் சொல்றா. இந்த தியானம் மற்றும் யோகா அப்படிங்கிறது இந்த பெண்களுக்கு மிகவும் உபயோககரமாகவே இருக்கும். முயற்சித்து பார்க்கலாம் அல்லவா? இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.